இன்னைக்கு நாம தும்பிக்கையுள்ள யானை நம்பிக்கையை இழந்த கதை தான் பார்க்க போறோம். பல யானைகள் இருக்கிற கூட்டத்துக்கு நடுவுல ஒரு நபர் நடந்து போறாரு. அந்த யானைகள் கூண்டாலையும் அடைக்கப்படலை, சங்கிலியாலும் கட்டப்படலை, ஒரு சின்ன கயறால கட்டியிருக்கு. அதை பார்த்து அவர் குழப்பமடைஞ்சு அங்க இருக்கிற யானையோட பாகனிடம் போய் கேட்கிறார், என்ன இந்த யானைகள் சிறிய கயிற்றை கூட விடுவிக்க முயற்சி செய்யவில்லையா என்கிறார் யானை பாகனிடம். யானை குட்டியாக இருக்கும் பொழுது அந்த கயிற்றை நாங்கள் பயன்படுத்தினோம். அப்பொழுது அதற்கு இதுவே போதுமானதாக இருந்தது. ஆனால் இப்போது வரை அந்த யானையால் அந்த கயிற்றை உடைக்க முடியும் என்று நம்பவும் இல்லை, முயற்சிக்கவும் இல்லை. இதே மாதிரிதாங்க நம்ம ஒவ்வொருத்தவர் வாழ்க்கையிலையும் துன்பத்தினாலையும் தோல்வினாலையும் உருவான அந்த தவறான நம்பிக்கையால நாமளே கட்டி வச்சுக்கிறோம். அதுல இருந்து நம்ம முயன்று வெளியே வரணும். முயற்சியும் தன்னம்பிக்கையும் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், கண்டிப்பா தடைகளை உடைச்சு வெளியே வந்துடலாம். நீங்க உங்கள் தடைகளை அகற்ற மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள், தவறில்லை.